புருவ மத்தியில் ஒரு அதிசயம், சரிங்களா? புருவ மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு தான் இந்த மூன்றாவது கண்ணுடைய வெளிப்பாடு அப்படிங்கிறது. இந்த புருவ மத்தியில் மூணாவது கண் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்கள் கர்மா வந்து கரைய தொடங்கும். இறைவனுடைய தரிசனம் உங்களுக்கு கிடைக்க தொடங்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இறைவனை தரிசனம் பண்ணுறதுக்கான வேலைக்கு முன்னாடி பல அதிசயங்களை நீங்கள் வந்து பார்ப்பீங்க, அற்புதங்களை பார்ப்பீங்க. உங்கள் உடம்புல கூடிய நோய் தன்மைகள்லாம் குறைய தொடங்கும். இந்த மூன்றாவது கண் விழிப்பு அப்படிங்கிறதுக்கு நீங்கள் தீட்சை வந்து வாங்கிட்டு தியானம் பண்ணுவாங்க. அந்த தீட்சை வந்து பார்த்திங்கன்னா ஞான தீட்சை, அப்புறம் அதாவது ஆமை தீட்சை, கோழி தீட்சை, மீன் தீட்சை. அப்படிங்கும்போது இந்த கோழி தீட்சை அப்படிங்கிறது தொட்டு கொடுக்கக்கூடிய தீட்சை, ஆமை தீட்சைங்கிறது மனசால் நினச்சிட்டே கொடுக்கக்கூடிய தீட்சை, அதுக்கப்புறம் மீன் தீட்சைங்கிறது பார்வை மூலமாக கொடுக்கக்கூடிய தீட்சை. அப்போ குரு கண்ணால் பார்த்தே ஒருத்தருக்கு தீட்சை கொடுப்பாரு, ஒருத்தருக்கு தொட்டு தீட்சை கொடுப்பாரு, ஒருத்தருக்கு மனசால் நினைச்சே தீட்சை கொடுப்பாரு. இந்த மூன்று விதமான தீட்சை மூலமாக ஒருத்தருக்கு ஞானம் பெறுறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். இப்போ இந்த தீட்சையை வந்து வாங்குறதுக்கு அது அந்த குருக்கிட்ட நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்குரிய தெய்வம் இருக்கு இல்லையா, உங்கள் குலதெய்வம், விஷ தெய்வம் அந்த மாதிரி இருக்குல்ல, அவங்களுடைய அனுகிரகம் வந்து இருக்கணும். ஏதாவது ஒரு முன்னோருடைய அனுபவம் அனுகிரகம் அப்படிங்கிறது இருக்கும்போது தான் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி மாபெரும் தியானத்துக்குள்ளேயே போகிறாங்க. அப்போ தியானத்தில் போகும்போது தான் அந்த நிகழ்வு வந்து நடக்க தொடங்குது. இந்த புருவ மத்திக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த அதிசயமான விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் சொல்லி தான் தெரியணும் அவசியம் இல்லை. நிறைய காதலில் சிவபெருமானுக்கு, முருகனுக்கு, விநாயகருக்குலாம் கூட பார்த்தீங்கன்னா நடுவில் கண் இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. சில அம்மனுக்கெல்லாம் கூட கண் இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த கண் வந்து உண்மையிலேயே நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மறைபொருள் ஆகிய மெய்ப்பொருள். மெய் என்றால் உண்மை, அந்த உண்மை சம் சம்மந்தப்பட்ட சக்தி வாய்ந்தது தான் இந்த மெய்ப்பொருள் அப்படிங்கிறது. இந்த மெய்ப்பொருள் வாய்ந்த இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து எப்போ உள்ளார உணரக்கூடிய தன்மை ஏற்படுதோ அப்போது இதனுடைய வெளிப்பாடுங்கிறது வர தொடங்கும். சில பேர் தொடர்ந்து தியானம் பண்ணிட்டே இருப்பாங்க. தியானம் பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு குரு இருந்துகிட்டே இருக்குதுங்க, அப்படியே ஒரு சந்தோஷமா இருக்குது, ஒரு மாதிரி அந்த குரு வரும்போது உடம்பெல்லாம் பரவசமாகுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இது எல்லாமே இந்த மூன்றாவது கண் திறப்பதற்கான ஒரு அறிகுறி அப்படின்னு சொல்லலாம். ஒரு அறிகுறி. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அழுத்தம் வந்து ஏற்பட்டுருது, செயல்பட்டுருது. அப்போ இது ஒரு குரு தொட்டு கொடுக்கும்போது தான் அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வெற்றி வந்து கொடுக்கும். இப்போ உங்களுக்கு குரு யாருன்னே தெரியல, குரு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா முருகப்பெருமான்கிட்டயோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை யார்ட்டையாவது போய், ஐயா எனக்கு ஒரு குரு தொட்டு கொடுத்தால்தான் இந்த விஷயம் வந்து பலிக்குன்னு சொல்கிறாங்க, அதனால் இது வந்து சித்தி பெற வேண்டும் என்றால் நீங்கள் என்ன பண்ணுங்க, எனக்கு குருவை காமிங்க அப்படின்னு வேண்டும் போது கண்டிப்பாக அந்த குரு உங்களுக்கு நிச்சயமாக கண் தெரிவார். சிஷியனை நோக்கி எப்போதுமே குரு ஓடி வருவார். குரு ஓடி வந்ததுக்கப்புறம் ஒரு சிஷியனோட வளர்ச்சி ஒரு லிமிட்டுக்கு மேலே போனோம்னா அந்த சிஷியனை துரத்திடுவார் குரு. அருகில் வர முடியாத மாதிரி செய்து அவனை அனுப்பிச்சுடுவார். இல்லைன்னா அந்த குருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிஷியன் இன்னும் கொஞ்சம் மேன்மை வரணும், இவனுக்கு வந்து இன்னும் பக்கத்தில் இருந்தானா பக்கத்துக்கு வரமாட்டான் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, தங்கிட்ட இருந்து அனுப்பிச்சிடுவாங்க. அப்பேற்பட்ட விஷயத்தையெல்லாம் பெற்றதுக்கப்புறம் தான் ஒரு குரு அப்படிங்கிறது சிஷியனை வந்து உருவாக்குறதுக்கான எல்லா விதத்தையும் பண்ணுவார்.
எந்த குருவாவது உங்களை அதிகமான கஷ்ட சூழ்நிலைக்கு உள்ளாக்கி ஆளாக்கி உங்களை மேன்மைப்படுத்தக்கூடிய வேலையை செய்கிறார் அப்படின்னா, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் எந்த கஷ்டமாக இருந்தாலும் அந்த குருவுடைய பக்குவமான அந்த வா அறிவார்ந்த வார்த்தைகள் உங்களுக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பாக்கியவான்கள் அர்த்தம். எப்படி பாக்கியவான்கள் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு இருளை வந்து அகற்றிட்டு ஒளிக்குள்ளே போக போறீங்கன்னு அர்த்தம். இருளை அகற்றி ஒளிக்குள்ளே போக வைக்கக்கூடிய வேலை செய்கிறது தான் இந்த குருவுடைய முக்கியமான வேலையும். அப்போ மூன்றாவது கண் திறப்பு அப்படிங்கிறது ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த விஷயம். அங்கே ஒரு ஒளி தெரியும். அந்த ஒளி மட்டும் இல்லாமல் சில நேரத்தில் உணர்வாக இருக்கும். அந்த ஒளியையும் தாண்டி பலவிதமான அதிசயங்கள் வந்து நடக்க தொடங்கும். இது எப்போது உங்களுக்குள்ள திறக்க தொடங்கிறதோ அப்போருந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய பல எண்ணங்கள், ஓட்டங்கள், செயல்பாடுகள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கும். அப்படி பிடிச்ச மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஏற்றி பிடிச்சி ஒரு நினச்சிருந்தா கூட, ஆஹா அன்றைக்கி இது நினச்சேன், அதே மாதிரி நீங்கள் நடந்துச்சு, தவறாக நினச்சேன் அதே மாதிரி நடந்துச்சு, சரியாக நினச்சேன் சரியாக நடக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இது எல்லாமே இந்த மூன்றாவதுடைய ஒரு அதிசய பிறப்பு. உருவ மத்திக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் கம்முன்னு கண்ணை மூடி உட்காந்து நீங்கள் அப்படியே இருந்தீங்கனாலே போதும். மாபெரும் தியானம். அந்த தியானம் தன்மை என்ன பண்ணும், உங்களுக்கு தேவையான சக்தியை கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போ கண்ணை மூடி உட்கார்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிட்டு, தெய்வமே எனக்கு குரு வந்து யாரும் தெரியாது, அதனால் உண்மையே குருவாக நினச்சி நான் இஷ்ட தெய்வத்தை வணங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு உட்காருங்க. இல்லை அப்படின்னா குருவே எங்கே இருந்தாலும் எனக்கு என்ன பண்ணுங்க, இந்த ஞானத்தை வந்து கொடுத்து என்னை வாழ்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, உட்காந்து வணங்குங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது சித்தர்களை பிடிச்சிருக்காங்கன்னா அவங்க குருவை ஏற்றுக்கணும்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அவங்க குருவா வந்து ஏற்றுக்கிட்டு உட்காந்து பண்ணலாம். இல்லை ஒரு முனிவர்கள், ரிஷிகள், யோகிகள், இப்படி யாரை உங்களுக்கு குருவாக ஏற்றுன்னு ஆசைப்பட்டாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், அவங்க குருவாக ஏற்றுக்கிட்டு மானசீகமாக குருவாக ஏற்றுக்கிட்டு நீங்கள் செயல்படலாம். நேரடியாக ஒரு குரு இருக்கார் அப்படின்னா அவரை போய் பார்ப்பதற்கான முயற்சியை செய்யுங்க. அவர் குருவாக ஏற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தொடர்ந்து பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணி ஒரே ஒரு முறை தான் பார்க்குறது வாய்ப்பு கிடைச்சா கூட நீங்கள் அந்த குருக்கிட்ட அந்த சக்தியை நீங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னு அர்த்தம். ஒருவேளை குரு ஏற்கனவே இருந்தார், அவர்கிட்ட வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி கேட்டுக்கிறீங்க, எல்லாம் கேட்டு அவர் கொடுத்துட்டு இருந்தார், திடீர்னு உங்களை விட்டு விலகிட்டார், உங்களை விலக்கி விட்டார் அப்படின்னா அவர் உங்களுக்கு நல்லவராக தெரிஞ்சாருன்னு என்ன பண்ணுங்க, அவரையே எப்பயும் நினச்சிக்கிட்டே நீங்கள் தியானத்தில் போய்கிட்டே இருங்க. என்றாவது ஒரு நாள் மறுபடியும் உங்கள் குருவை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு கிடைச்சுன்னா சந்தித்து நீங்கள் வெற்றி பெறலாம். அப்படி இல்லாட்டினா கூட ஏற்கனவே தொட்டு வாங்கி அந்த வித்தையை அவர் மனசு நினச்சிட்டே பண்ணும்போது ஒரு கூடயே இருந்து உங்களுக்கு என்ன பண்ணுவார், இந்த விதத்தில் வெளியே கூட்டு போவார். ஏன்னா குரு இல்லாமல் இந்த மூன்றாவது கண் விழிப்பு நிலை அப்படிங்கிறது அடுத்த நிலைக்கு போகாது அப்படிங்கிறத முக்கியமாக புரிஞ்சுக்கணும். அப்போ மூன்றாவது விழிப்பு நிலை வந்துருச்சு அப்படின்னா அந்த அதிசயத்தை நிகழ்த்தும் போது உங்களுக்குள்ள புருவ மத்திக்கு நடுவில் ஆடக்கூடிய அந்த சிவனுடைய தாண்டவத்தை பார்க்க நான் நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா குருவோட தன்மை முக்கியமாக தேவை. இந்த புருவ மத்தியில் இந்த சக்தியை நடக்கும்போது உங்கள் உடம்பை வந்து ஹீலிங் பண்ணுற மாதிரி, அதாவது உங்களை நீங்களே சுத்தப்படுத்திக்கிற மாதிரி என்ன பண்ணும், உடம்பை ஃபுல்லாக சுத்தப்படுத்தும். இதில் நீங்கள் கவனம் வச்சு உட்காந்துருக்கும் போதெல்லாம் உங்கள் உடம்புல இருக்கிற வலிகள்லாம் குறைய தொடங்கும். உங்களுக்கு ஆனந்தம் வந்து பிறக்கிற மாதிரி இருக்கும். சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான ஒளிகள் தெரியும், சில நேரத்தில் வந்து சில காட்சிகள் தெரியும். இதெல்லாம் கண்டு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, மிரள வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் தெய்வத்துக்கு நன்றி சொல்லிட்டு நீங்கள் அதுக்கு தான் குரு நினைச்சு தெய்வத்துக்கு உட்காந்தீங்க அப்படின்னா என்ன காட்சி இருந்தாலும் அந்த காட்சியிலிருந்து உங்களுக்கு தெய்வம் என்ன பண்ணும், கூப்பிட்டு வந்து சேர்க்கும். இந்த புருவமத்தை கவனம் வச்சு உட்கார்றப்போ நீங்கள் உணவு அருந்தி விட்டுட்டு உடனே உட்காரும்போது ஒரு மாதிரி இருக்கும், உணவு முன்னாடி ஒரு மாதிரி இருக்கும், காலை நேரத்தில் ஒரு மாதிரி இருக்கும், மாலை நேரத்தில் ஒரு மாதிரி இருக்கும், இரவு நேரத்தில் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ எப்போது வேண்டுமானாலும் உட்காரலாம். நீங்கள் சும்மா கவனித்து உட்கார்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா எப்போது வேணாலும் உட்காரலாம். ஆனால் வயிறு ஃபுல்லாக உணவு சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா அப்போ உட்காரும்போது உங்களுக்கு அசௌகரியம் ஏற்படும். அதனால என்ன பண்ணணும், கொஞ்சம் உணவு ஜீரணமானதுக்கு அப்புறமா உட்காருவது மிக மிக சிறப்பு. இதே ஒரு குருக்கிட்ட போய் நீங்கள் தீட்சை வாங்கிட்டு பண்ணீங்க அப்படின்னா அந்த குரு வந்து உங்களுக்கு எப்போயெல்லாம் எப்படிலாம் உட்காருன்னு சொல்லுவார். அப்போ அமரக்கூடிய விஷயத்துக்காக எடுத்துக்கொள்வது தான் வந்து Yoga ஆசனங்கள். அப்போ அந்த Yoga ஆசனத்தில் உட்காந்து இந்த Yoga முறைக்கான தியானத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அங்கு தான் உங்களுக்கு இந்த வித்தை வந்து பரிச்சயமாகும். அப்போ இந்த புருவ மத்திக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஒளி எவ்வளவு தூரத்துக்கு பெருகி கொண்டே போகிறதோ அந்த அளவிற்கு உங்களுடைய சக்தி நிலைப்பாடு பெருகிக்கிட்டே போகும். உங்களுக்கு சிந்தனை திறன் எல்லாமே பெருகிட்டு போகும். அதுபோக உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே குறைந்து நல்வாழ்வை கொடுக்கக்கூடிய தன்மை வந்து வரும். குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத விஷயங்கள்லாம் கலந்து போயிட்டு தேவையானது மட்டும் இருக்கும். உங்களோடு யார் இருக்க வேண்டுமோ அவங்க மட்டும் இருப்பாங்க. நீங்கள் யாரை சந்திக்க வேண்டுமோ அவங்க மட்டும் சந்திப்பீங்க. யார் கூட பேசணுமோ அவங்க கூட மட்டும் தான் பேசுகிற மாதிரி இருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் இந்த புருவ மத்தியில் இருக்கக்கூடிய சக்தி நிலைப்பாடு வர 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 உங்களுக்கு நடக்க தொடங்கும். தேவையில்லாத பேச்சு வராது, தேவையில்லாத விஷயம் வராது. உங்களுடைய கர்மாவை கழிக்கக்கூடிய வேலையை எப்போதுமே புருவ மத்தியில் இருக்கக்கூடிய அந்த மூன்றாவது என்ன பண்ணுவோம், செஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த புரு அந்த புருவங்களுக்கு கண் வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் விழிப்பில் இருக்கிறது, சில நேரத்தில் விழிப்பு இல்லாமல் வந்து அமைதியாகிறது அப்படின்னு வரும். எப்போதெல்லாம் விழிப்பில் இருக்குதோ அப்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேச்சு அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு பிடித்த விஷயமாக இருக்கும். நிறைய நேரத்தில் உங்களுடைய பேச்சே வெளியே வந்து அனாவசியமாக வராது. அப்படியே வருவதாக இருந்தாலும் சரியான முறை நீங்கள் சொல்கிற மாதிரி வெளிப்பட தொடங்கும். இது எல்லாமே இந்த மூன்றாவது வெளிப்பில் இருக்கும்போது. அதனால தான் பல குருமார்கள், நண்பன் நண்பன் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் ராஜேஷ் என் ஃப்ரெண்டு, அவர் வந்து ஒரு மகா யோகி. அவர் மூலமாக நான் உபதேசம் வந்து வாங்கினேன், சரிங்களா. இப்போ வந்து அதிகமாக அவர் வந்து ரொம்ப பிஸி ஆகிட்டதுனால அவர் தொடர்பு கொள்ள முடியல. ஏன்னா அவர்கிட்டயே நான் உங்களுக்கு குருவாக வந்து மீட் பண்ணி விடுவேன். ஆனால் இப்போ அவர் வந்து பிடிக்க வைக்க முடியல. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், குருவை தேடி போக வேண்டிய கட்டாயத்தில் வந்துருக்கிறீங்க. இல்லைன்னா என் குருக்கிட்டே உங்களை எல்லாத்தையுமே கூட்டு போகிறதுக்கான வழியை செய்வேன். ஸோ குருவை தேடி போங்க. அப்போ அந்த நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் என்ன பண்ணுவார், எப்போதுமே வந்து உன்னுடைய மூன்றாவது கண்ணையும் கவனம் வச்சுரு. அதன் மூலம் கவனம் வச்சுட்டு போனீங்கன்னா உனக்கு மன வருத்தம் வராது, கவலை வராது, சரியா? தேவையில்லாத சிந்தனைகள்லாம் வராது. தேவையில்லாத சிந்தனை வருதுனாலே நீ என்ன பண்ணுற, கவனத்தை வேற எங்கேயோ வைக்கிறேன்னு அர்த்தம் அப்படிம்பாரு. உண்மை அதுதான். எப்போதெல்லாம் இங்கேயே நம்ம கவனம் வச்சுருக்கோமோ அப்போதெல்லாம் என்ன ஆகும்னா கவனம் சிதறாமல் ஒரே போக்கில் போகும். நீங்கள் வந்து கவனத்தை வேற பக்கம் வச்சீங்க அப்படின்னா சிந்தனைகள் சிதறி போய் உங்களால் என்ன பண்ண முடியாது, சரியான முறையில் எந்த வேலையும் செய்ய முடியாது. அந்த மாதிரி ஆகும். இப்படியெல்லாம் ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா கவனச்சிதறல் தான் காரணம். கவனச்சிதறல்னா இங்கேருந்து போகிறது. அப்போ எப்பயுமே இங்கேயே அப்படி வச்சுக்கிட்டே போயிருக்கணுமா? நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி செய்ய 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 அந்த கவனம் அங்கே இருந்துகிட்டே இருக்கும். அந்த கவனத்தை அங்கே வச்சுக்கிட்டே நீங்கள் செய்யும்போது தேவையில்லாத செயல்கள் செய்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து நீங்கள் அந்த இடத்துல கவனம் வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும், தேவையான விஷயத்தை செய்யக்கூடியவங்களா நீங்கள் வந்து மாறுவீங்க. அதுதான் இந்த புருவமத்துக்குரிய மூன்றாவது கண்ணுடைய அற்புதம். அப்போ நான் குருவே இல்லாமல் தியானம் பண்ணிருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு ஏதாவது குருவை வேண்டி இறைவன்கிட்ட கேளுங்க, தெய்வத்திட்ட கேளுங்க. அப்படி கேட்கும்போது உங்களுக்கான குரு கண்டிப்பாக வருவார். அப்படி வரும்போது அவர்கிட்ட நீங்கள் கேட்டு பயணிக்கிறப்போ இந்த நிலையிலிருந்து வெளி, அதாவது அடுத்த நிலைக்கு போக முடியும்.
நிறைய பேர் இந்த மூணாவது கண் தியானம் பண்ணும்போது அப்படி ஆயிடுவேன் இப்படி ஆயிடுவேன், சம்சாரி தியானம் பண்ணக்கூடாது, சன்னியாசம் தான் போய் பண்ணணும் அப்படின்லாம் யாராவது சொன்னாங்க அப்படின்னா அது அவருடைய புரிதல். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என் குரு எனக்கு சொல்லிக் கொடுத்த நண்பன் டாக்டர் ராஜேஷ் எனக்கு சொல்லிக் கொடுத்தது என்ன அப்படின்னா, இங்கே சம்சாரியாக இருக்கிறது சன்னியாசம் போகிறது வேறு. முக்கியமாக தேவை என்னன்னா இறைவனை அனுதினமும் இறைவனை அனுதினமும் நினைக்கிறதுக்கான வேலையை செய்ய தொடங்கணும். அதுதான் முக்கியம். இறைவனை அனுதினம் நினைக்கிறதுக்கான வேலையை செய்ய தொடங்கணும். எப்போதும் இறைவன் தான் எல்லாமே பெரியவன், அவனை விட இந்த உலகத்தில் பெரியவன் யாருமே கிடையாது. சரிங்களா? எல்லாத்துக்குள்ளேயும் இறைவன் கொடுக்கக்கூடிய இறைவனை நினச்சிக்கிட்டே நீ என்ன பண்ணு, பயணம் பண்ணால் போதும் அப்படிங்கிறது தான் முக்கியமாக அவர் சொல்லிக் கொடுத்தது. அப்போ சொல்லிக் கொடுக்கும்போது நீங்கள் எந்த சூழ்நிலை இருந்தாலும் என்ன பண்ணலாம், இறைவன் நினச்சிட்டு வணங்கிட்டே எந்த இடத்துல, அதாவது உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் படுத்துறீங்களா, குடும்பத்தில் கவனம் வச்சுக்கிட்டு இறைவனை வேண்டுங்க. சரிங்களா? அதே வந்து உங்களுக்கு வந்து வேலையெல்லாம் கஷ்டப்படுறீங்களா, குடும்பத்தில் கவனம் வச்சுக்கிட்டு இறைவனை வேண்டுங்க. பணம் இல்லாமல் கஷ்டப்படுறீங்களா, குடும்பத்தில் கவனம் வச்சுக்கிட்டு இறைவனை வேண்டுங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் தேடி நீங்கள் போகணும்னு ஆசைப்படுறீங்களா, குடும்பத்தில் கவனம் வச்சுக்கிட்டே நீங்கள் வேலையை தேடி போங்க. வேலை செய்கிறீங்களா, கஷ்டமான வேலையை செய்றீங்களா, குடும்பத்தில் கவனம் வச்சுக்கிட்டே நீங்கள் என்ன பண்ணுங்கள், வேலையை செய்யுங்க. இப்படி ப்ராக்டிஸ் செய்ய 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 என்ன ஆகும்னா உங்களுக்கு தேவையான வேலைகள் எல்லாமே சரியாக தொடங்கும். இந்த மாதிரி புருவமத்தில் கவனம் வச்சுக்கிட்டு இறைவனை வேண்டிட்டு ஒருத்தர் செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையில்லாத வேலையை செய்வதற்கு வாய்ப்புங்கிறது வருவது குறைஞ்சிடும். இந்த உலகத்துக்கு அத்தனை பேருமே இந்த மாதிரி கவனம் வச்சுட்டு பண்ணாங்க அப்படின்னா இந்த உலகத்துக்கு அத்தனை பேருமே மாறிடுவாங்க. ஒரு குடிகாரர் குரு குடும்பத்தில் கவனம் வச்சுட்டு குடிச்சுட்டு வச்சுக்கிங்கன்னா போக போக குடியை நிறுத்திடுவார் கொஞ்சம் கொஞ்சமாக. சரிங்களா? இதே வந்து ஒரு கெட்டவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க குடும்பத்தில் கவனம் வச்சுக்கிட்டே அந்த இதுலேருந்து வெளியே வந்து நினச்சாங்கன்னா ஆட்டோமேட்டிக் கெட்டதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. அடுத்தவர்களை குறை சொல்வது நின்று போயிடும். ஏன்னா உள்நிலையை தன்னை உணர்தலே மிகப்பெரிய ஆனந்தங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. தன்னை உணர்வதற்கான விஷயம் இங்கே தான், இங்கேருந்து ஆரம்பிக்கும், இந்த இடத்துல தான் ஆரம்பிக்கும். இந்த இடத்துல வந்து பிட்யூட்டரி கிளாண்ட் இருக்குது. இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் தான் நம்மளுக்கு மாஸ்டர் கிளாண்ட். இந்த உடம்புல கூடிய எல்லாத்தையும் வந்து இயக்கக்கூடிய மாஸ்டர் கீ கீ அப்புறம் சாவி இங்கே தான் இருக்குது. அப்போ எல்லாத்தையும் இயக்கக்கூடிய சாவி இங்கே இருக்கு இல்லையா, அந்த சாவியை தான் மூன்றாவது விழிப்புக்கான விஷயமா செய்கிறாங்க. மூன்றாவது விழிப்புக்கு உள்ளுக்குள்ள இருந்து ஒளியை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அது மகா மெய்ப்பொருள் வாய்ந்த ஒரு சக்தி. அங்கேருந்து என்ன பண்ணணும், ஒளியை கொடுத்து பிட்யூட்டரி கிளாண்ட் வழியாக வந்து உங்களுக்கு காமிச்சு உடம்பு ஃபுல்லாக அந்த சக்தியை பரவ வைக்கும். பரவ வச்சு உங்கள் செயல் முழுக்க அந்த சக்தியை பரவ வச்சு உங்களை வந்து வாழ்விக்கும். அது போக உங்களை சுற்றி கூடிய ஆறாவை சுத்தப்படுத்தும், ஆறாவை சுத்தப்படுத்த ஆரம்பிக்கும். அப்போது நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்ருந்தாலும் சரி, இல்லை மருந்து மாத்திரை சாப்பிடாம இருந்தாலும் எது பண்ணியிருந்தாலும் நீங்கள் புருவமத்தை கவனம் வச்சு இறைவனை வணங்கிட்டு செயல்படும் போது அது ரொம்ப வேகமாக செயல்பட தொடங்கும். உங்களுக்கு ரொம்ப துக்கமாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது, சொந்தக்காரங்களுக்கு எல்லாருமே ஏட்டிப்பட்டியாக பண்ணுறாங்க. அப்போ மன வருத்தத்திலேயே உட்காந்துக்கிறத விட டக்குன்னு புருவமத்தில் கவனம் வச்சு இறைவனை வணங்கிட்டு நீங்கள் உட்காந்து வச்சிங்களேன், ஒரு பத்து நிமிஷம் அப்படியே உடம்பு ஜிவ்வுனாகி உங்களுக்கு இருக்கிற என்ன என்ன ஆயிரும், உங்களுக்குள்ளேயே சுத்தமாயிருவீங்க. சுத்தமானதுக்கப்புறம் வெளியே சுத்தம் இல்லாமல் இருந்தது எதுவுமே உள்ளே இருக்காது. அதனால நிறைய விஷயத்தில் நான் கெட்டதாக மாறி போயிட்டேன், நிறைய தப்பெல்லாம் பண்ணிட்டேன், அதாவது ஏட்டி பூட்டியாக செயல்பட்டு எனக்கு நானே வந்து வேலையெல்லாம் செய்யாமல் சோம்பேறியெல்லாம் ஆகிட்டேன். குடும்பத்தில் கவனம் வச்சுட்டு மறுபடியும் இறைவனை வேண்டிட்டு செஞ்சு பாருங்கள். இதுக்கு முன்னாடி செயல்பட்ட கர்மாவெல்லாம் கழிந்து இனிமேல் வரக்கூடிய நாட்களை நீங்கள் என்ன ஆயிடுவீங்க, வெற்றியாளராக மாறுவதற்கு வாய்ப்பு வந்து நிறைய கிடைக்கும். அப்போ ஒரு ப இது கந்த சஷ்டி கவசம் படிக்கிறோம், கந்த குரு கவசம், ஒரு வேதத்தை படிக்கிறீங்க, இல்லை குரான் படிக்கிறீங்க, இல்லைன்னா பைபிள் படிக்கிறீங்க, நீங்கள் யாராலும் இருந்துக்குங்க. ஏன்னா புருவ மத்திங்கிறது உங்களுக்கானது, உங்களுக்குள்ள இருக்கிறது, வெளியே இருந்து வேற யாருக்கும் வரப்போறதில்லை. உங்கள் புருவ மத்தியில் எந்த மதத்தில் இருந்தாலும் சாமியை கும்பிடாத நீங்கள் இருந்துக்குங்க, தெய்வமே இல்லைன்னு சொல்லிக்கங்க, எந்த விதமான இந்த மாதிரி துண்டு கிண்டு எதுவும் போடாத இருந்துக்குங்க, இந்த மாதிரி மாலையெல்லாம் போடாத இருந்துக்குங்க, யாராலும் இருந்துக்குங்க, புருவ மத்தி உங்களோடது, சரிங்களா? உங்களுக்கும் இருக்கக்கூடிய இறைத்தன்மையை நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. அப்போ உங்களுக்குள்ள இருக்கிற நீங்கள் நினச்சிக்கிட்டு என்ன பண்ணலாம், உட்காந்தீங்கன்னா யார் எங்கே இருக்கின்றீர்களோ அங்கிருந்து இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ஷன் ஆகி உங்களுக்கு என்ன தேவை என்ன பண்ணுவீங்க, அதை நீங்கள் குடிக்கிறதுக்காக தான் மாறுவீங்க. அதுதான் பயங்கரமான சூட்சமான கீ. இது அதிசயம். புருவ மத்திக்கு நடுவில் ஓர் அதிசயம். உங்கள் கர்மாவை தீர்க்கக்கூடியது, உங்கள் பிறவி கடனை அளிக்கக்கூடியது, உங்கள் பிறவியில்லா பெருவாழ்வை கொடுக்கக்கூடியது, உங்கள் பிறந்ததற்கான காரணத்தை கூறக்கூடியது, உங்கள் பிறப்பை எதற்காக எடுத்தீர்களோ அந்த எடுத்த விஷயத்தை முடிக்கக்கூடியது. பிறப்பை முடிப்பதற்கு முன்பு உங்களை சுற்றி எதுவெல்லாம் மாறி மாறி நடந்து கொண்டிருக்கிறதோ அந்த நடந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையுமே வந்து எது சரியானது எது சரி இல்லாதது என்பதையும், எதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் எதை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை கூறக்கூடிய ஒரு அச்சய பாத்திரமாக செயல்படக்கூடியது. ஒரு பெரிய லைப்ரரி போல, ஒரு புத்தக களஞ்சியமாக இருக்கக்கூடியது. போக போக புரு வச்சு போக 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 வந்து உங்களுக்குள்ளிருந்து வரக்கூடிய உபதேச தன்மை என்பது பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் படிக்காத விஷயத்தை தெரிந்து கொள்வது, நீங்கள் பார்க்காத மனிதர்கள் எல்லாம் வந்து நல்லபடியாக பார்த்து தெரிஞ்சுக்கிறது, உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமாக நடந்தால் கூட இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் இருக்க இறைவன் காமிச்சதுன்னா அது எப்படி இறைவன் உங்களை மேம்படுத்துகிறான்னு கண்டுபிடிக்கக்கூடியது. படிக்கின்ற மாணவர்கள் வந்து குடும்பத்தில் கவனம் வச்சு அவங்க வந்து தியானம் பண்ணி படித்தாங்க அப்படின்னா நல்லா மனப்பாடம் பண்ணக்கூடிய சக்தியை பெறக்கூடியது. வேலை செய்வர்கள் வந்து குடும்பத்தில் கவனம் வச்சு வேலையை செய்ய சொன்னாங்கன்னா அந்த வேலை நுணுக்கங்களை தெளிவாக கற்றுக்கொண்டு செய்யக்கூடியது இப்படின்னு சொல்லி இந்த புருவ மத்தியில் இருக்கக்கூடிய விஷயத்துக்கு அவ்வளவு சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். உங்கள் புருவம். அதனால தான் மூன்றாவது கண் என்ன பண்ணாங்க கண்டுபிடிச்சான். மூணாவது கண்கிறது வந்து நீங்கள் எந்த கோணத்தில் பார்க்கின்றீர்களோ அப்படி இல்லாமல் மூன்றாவது கோணத்தில் பார்ப்பது. அப்படி பார்க்கும்போது என்ன ஆயிரும், நீங்கள் பார்க்காத ஒரு விஷயத்தை அங்கே பார்த்து அதை செயல்படுத்துவீங்க. அப்படி செயல்படுத்துறதுக்கான மகாசக்தி எங்கே இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு மனிதனுடைய புருவ மத்தியில் இருக்கிறது. அந்த புருவ மத்தியில் விஷயத்தை கற்றுக்கணுமா வேண்டாமா? கற்றுக்கணும். கற்றுக்கிறதுக்கு நீங்கள் வெளியே தேடி போகிறதுக்கு முன்னாடி முதல் உட்காந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வத்தை இறைவனை வணங்கிக்கிட்டு குருவை கேட்டீங்க அப்படின்னா அவர் நிச்சயமாக குருவை உங்களுக்கு கண்ணில் காமிப்பார். அந்த குருவிட்ட போகும்போது என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன், எந்த குருவிடம் செல்லும் போது உங்களுக்கு அடிமைத்தனம் இல்லாமல் தோன்றுகிறதோ அந்த குருவே உங்களுக்கான குரு. எந்த குருவிட்ட போகும்போது உங்களுக்கு மனசில் அடிமைத்தனமே இல்லாத மாதிரி தோணும். அப்படி தோணுச்சு அப்படின்னா அந்த குரு தான் உங்களுக்கான குரு. அவரிடம் இருக்கும்போதும் உங்களுக்கு இன்பமாக இருக்கணும், அவரிடம் இல்லாத போதும் உங்களுக்கு இன்பமாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கான குரு. அவரிடம் இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது துன்பம் வருகிறது என்றால் அந்த துன்பம் உங்களுடைய வாழ்வை சீர்படுத்தக்கூடியதாக இருந்தால் அவர் உங்களுக்கான குரு. அவரிடம் இல்லாத போது அவங்க விட்டு விலகினதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து கஷ்டம் வந்துகிட்டே இருந்தால் கூட அதுவும் உங்கள் வாழ்வை சீர்படுத்துது அப்படின்னா அவர் தான் உங்களுக்கான குரு. அப்போது உங்கள் தீமையை உங்களுக்கு கட்டுப்பாடுகளை கொடுத்தாவது திருத்தக்கூடிய உங்கள் குருவாக இருக்கணும். நீங்கள் தீமையை செய்யும்போது, தீமை நடக்கும்போது அதை பொறுத்துக்கிட்டு பரவாயில்ல பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போ போ போன்னு சொல்லி மாற்றி மாற்றி ஏதாவது கொடுத்துருந்தான்னு வச்சுக்கோங்க, அவர் உங்களுக்கான குருவாக இருப்பதற்கு வாய்ப்புங்கிறது கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் கஷ்டம் கஷ்டமெல்லாம் வரும். அதெல்லாம் நீங்கள் முடிச்சுட்டு பார்க்கும்போது எப்படி இருப்பீங்க? ரொம்ப இன்பமாக இருப்பீங்களா? அப்போ குருமுகத்தை கவனம் வச்சு உட்காரும் போது எனக்கு நேரமே இல்லை, நான் இங்கேயே உட்கார்றது, உட்கார்ந்து செய்கிறது, காலையில் எழுந்திரிச்சேன்னா நைட்டு தூங்குறது நேரம் இல்லாமல் தூங்குவேன், மறுபடியும் காலை எழுந்திருப்பேன், நைட்டு தூங்குறது நேரம் இல்லாமல் தூங்குவேன், மறுபடியும் காலை எழுந்திருப்பேன், நைட்டு தூங்குறது நேரம் இல்லாமல் தூங்குவேன், மறுபடியும் காலை எழுந்திருப்பேன், நைட்டு தூங்குறதுக்கு நேரம் இல்லாமல் தூங்குவேன். இப்படியே வாழ்க்கை ஓடும். இதில் போய் இந்த ஜென்மத்தில் நான் எங்கே இதை பண்ணுறது? அப்போ நீங்களே சொல்லிடுவீங்க, இந்த மாதிரி பேசணுங்க, அவங்களே சொல்லிடுவாங்க, இந்த ஜென்மத்தில் எனக்கு இதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு அவங்களே சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி சொல்கிறவங்க தான் முக்கியமாக தினந்தோறும் ஒரு பத்து நிமிடமாவது இறைவன் நினைக்கிறதுக்கு ஒதுக்கணும். ஒதுக்கிட்டு என்ன பண்ணலாம், இந்த விஷயத்தை தொடர்ந்து செய்யலாம். இதுக்கு குட்டி கதையை சொல்லலாம். நாரதர் வந்து நாராயணன்ட்ட போய் கேட்குறாராமா. இந்த கதை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சொல்கிறேன். நாராயணன்ட்ட போய் கேட்குறாரு, நாராயண நாராயணா, என்னை விட இந்த உலகத்தில் உண்மை அதிகமாக நினைக்கிறவங்க யாராவது இருக்காங்களா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்ட உடனேவும் நாராயண பெருமான் வந்து ஒரு விவசாய குடும்பத்துக்கு அனுப்பிச்சிருக்காரு. இந்த காலை அவன் விழிப்பதிலிருந்து அவன் உறங்கும் வரை போய் பார், என்ன செய்யறான்னு பாரு, பார்த்து வந்து பேசணும்னு சரின்னு சொல்லிட்டு போறாரு. போனோடனே அவன் காலை எந்திரிக்கும் போது நாராயணா அப்படின்னு சொல்லி எந்திரிக்கிறான். எந்திரிச்ச உடனே இவர் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு நாரதன்ட்டு, ஆஹா, விற்கும் போதே நாராயணன் கூப்பிட்டு எந்திரிக்கிறார், நம்மை விட ஒரு பாக்கியவானை பார்க்க போகின்றோம் அப்படின்ட்டு நாரதன் பார்த்துருக்காரு. பார்த்துருக்கும் போது அந்த குடியாரவன் இருக்காரு, விவசாயி இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாரு, அவர் குடும்பத்துக்குள்ளே போன உடனேவும் அங்கே குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை நடக்குது. பிரச்சனை நடக்கும்போது தப்பு தப்பாகலாம் வார்த்தையெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காரு. பேச ஆரம்பிச்சு சண்டை கிண்டை அது இது நடக்குது, ஏகப்பட்ட வார்த்தை பேசுறாரு, மனைவி கூட எல்லாம் சொல்லி பேசி அதுக்கப்புறம் குடும்பம் சமாதானமாகி எல்லாமே நடக்குது. இதெல்லாம் பார்த்துருக்காரு. என்ன நாராயணான்னு சொன்ன வார்த்தையில இப்படி நாராசமான வார்த்தையெல்லாம் பேசுறாரு, இவரை போய் மகாவிஷ்ணு நம்மளை பார்க்க சொல்லியிருக்காரு, நாராயண பார்க்க சொல்லியிருக்காரு, சரி இருந்து பார்ப்போம் இன்னும் என்ன நடக்குது. நார நாராயணன் என்ன சொல்லி அனுப்பிச்சாரு, காலையில் விழிப்பதிலிருந்து அவர் உறங்கும் வரை பார்த்து விட்டுவான்னு சொன்னார். முழுசாக பார்த்துட்டு போய் சொல்லுவோம் அப்படின்னு போட்டு மறுபடியும் எல்லா பிரச்சனையும் அந்த விவசாயிக்காரிலேயே எல்லா பிரச்சனையும் வீட்டில் சண்டைகள்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டாக மறுபடியும் தூங்க போகும்போது நாராயணா அப்படின்னு தூங்குறாங்க. அப்படின்னு தூங்கின உடனே நேராக நார நாராயணன் வந்து நாராயணன்ட்ட போய் நாரதர் போகிறார். வேகமாக போய் நாராயணா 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 இப்படியா பண்ணி விட்டீர்களே, இப்படி இப்போ செய்து ஓடுறாரு. நாராயணன் வந்துக்கிட்டு, என்ன நாரதரே போய் பார்த்து வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்கிறார். சென்றேன். என்ன சொன்னீங்க நீங்கள்? அங்கே போய் பார்த்தா காலையில் எந்திரிக்கும் போது நாராயணான்னு ஒரு தடவை கூப்பிட்டாரு. அதுக்கப்புறம் வாயில வராத வார்த்தை இல்லை, அவ்வளோ வார்த்தைகளை பேசி முடிச்சுட்டு மறுபடியும் உறங்கும் போது நாராயணான்னு சொல்றாரு. இதில் என்ன பெரிய அதிசயம் இருக்குது? நான் அனுதினமும் நாராயணா நாராயணன் சொல்லிட்டு இருக்கிறேன், வேலையெல்லாம் செஞ்சுட்டு ஏதோ பேசிட்டு நாராயணன் சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு எண்ணெய் கோப்பை கொடுத்து இந்த எண்ணெய் கோப்பையில் இருக்க தண்ணி எண்ணெய் வந்து கீழே விழுகாமல் என்ன பண்ணிக்கணும், எண்ணெய் தண்ணியும் கையில் கொடுத்து இந்த உலகத்தை சுற்றி வா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அப்போ சரி ஓகே மகாவிஷ்ணு சொல்லி போட்டு வாங்கிட்டு நாரதர் வாங்கிட்டு என்ன பண்ணுறாரு, உலகத்தை சுற்றி வர்றதுக்காக பயணம் பண்ணுறாரு. அப்படி பயணம் பண்ணும்போது வழியில் யார் யாரோ பார்க்குறாங்க. அகத்திய முனிவெல்லாம் வராது கூப்பிடும்போது, ஐயோ பேசாமல் போவோம் ஐயா, இதுவே சிந்தாமல் நான் போகணும்னு போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு அப்படியே போயிட்டு நேராக நாராயணன் வர்றாரு. வந்து கீழே வச்சோடனே போய்விட்டு வந்து விட்டேன் நாராயணா அப்படிங்கிறார். சரி, எத்தனை முறை கூப்பிட்டீர் நாராயணா? எங்கு கூப்பிடுவது? ம் என்ன வேற சிந்தக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, என்னை சிந்தாமல் கொண்டு வருவதற்குள் நான் பெரும்பாடுபட்டு விட்டேன். இந்த லட்சணத்தில் நான் எங்கே நாராயணன் கூப்பிடுறது நேரம் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இப்போ புரிஞ்சுதா? அங்கிரும் நாராயணா நாராயணா நாராயணன் ஜபித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாரதராகிய உமக்கே நாராயண மந்திரத்தை கையில் கூடிய எண்ணெய் சிந்தக்கூடாதுன்னு சொன்ன உடனே கூப்பிட முடியாமல் தவிச்சிங்களே. அப்படி இருக்கும்போது குடும்பத்தில் இருக்க அத்தனை பொறுப்புகளையும் பார்த்துக்கூடிய ஒரு விவசாயி காலையில் விழுந்து எழுந்த உடனே அதுக்கப்புறம் உறங்கும் போது மறக்காமல் நாராயணன் கூறிவிட்டு படுக்கிறானே, யார் சிறந்தவர் கேட்டோன்னா, ஆமாம் அவர் தான் சிறந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் இந்த மூணாவது கண் மேலே விழிப்பு வச்சு பண்ணுறதுக்கு முன்னாடி தெய்வத்தையும் குருவையும் நினச்சி நீங்கள் வந்து பயணம் பண்ணும்போது அது ஏற்படக்கூடிய அந்த கஷ்டம் இருக்கு இல்லையா, அந்த கஷ்டத்தையும் தாண்டி மறுபடியும் அங்கே கூடிய நன்மையை நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கிறீங்க பாருங்க. அப்படி பார்க்க ஆரம்பிக்கும் போது தான் உங்களுக்கு கஷ்டம் தீருது இல்லையா? அது மாதிரி தான் இந்த பயிற்சி செய்யும்போது உடனே வந்து கிடைச்சுன்னு நினைக்காம தினந்தோறும் ஒரு பத்து நிமிஷமாவது அந்த கதையை சொன்ன மாதிரி காலை எந்திரிக்கும் போது நைட்டில் தூங்கும் போதாவது என்ன பண்ணணும், அதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கி நீங்கள் வந்து என்ன பண்ணணும் சொல்லணும். ஒவ்வொரு விஷயத்தையும் இறைவன் இல்லாமல் எதுவுமே நடக்கிறது இல்லை. அதனால இறைவன் நினைத்து கொண்டே நீ ஒவ்வொரு காரியத்தையும் செய்தால் அதுவே வந்து இறைபக்தியில் பெரிய விஷயம் சொல்லுவாங்க. அதே மாதிரி தியானம் என்பது தனியாக உட்கார்ந்து செய்வது மட்டுமல்ல, நீ ஒரு வேலையை செய்யும் போது அந்த வேலையை தியானத்தோடு செய்யலாம். அப்படி செஞ்சாலே மிகப்பெரிய வெற்றி, அதுவே மிகப்பெரிய தியானம் அப்படிம்பாங்க. தியானத்துக்கு சிறந்த தியானம் என்னன்னா, எந்த பணியை செய்தாலும் அந்த பணியை ஆத்மாவோடு சேர்த்து உள்ளடக்கி வாங்கி வைத்து அதை சிறப்பாக செய்வது பேர் தியானம். இது போய் ரொம்ப கஷ்டமா இருக்குது, இந்த வேலையை போய் செய்யணுமா, இந்த வேலையை செஞ்சு என்ன போகுது, இப்படியே போட்டு தொந்தரவுப்படுத்துதே, இப்படிலாம் யோசிச்சா தியானம் கிடையாது. அதுவே அந்த வேலை எவ்வளோ கடினமாக இருந்தாலும் அதை அப்படியே அமைதியான முறையில் பார்த்து அந்த வேலைக்கான விஷயத்தை ரொம்ப நுணுக்கமாக நிதானமாக செஞ்சுக்கிட்டு யார் வர்றாங்களோ அவங்க வேலையை செய்யும் போதே தியானத்தில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். சரிங்களா? எவ்வளோ கஷ்டமாக அதே மாதிரி பாடத்தை படிக்கும்போது மாணவர்கள் இருந்தாங்கன்னா அந்த பாடத்தில் கூடிய கஷ்டம் இருக்கும். ஆனால் அந்த பாடத்தில் கஷ்டத்தை இது கஷ்டமாக இருக்கிறதுன்னு ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இது எப்படி நிவர்த்தி செய்யறதுன்னு மெதுவாக அப்படியே போயிட்டு இருந்தாங்கன்னா அது ஒரு தியானம். ஒரு வீட்டை கூட்டும் போது கூட அது ஒரு ஆனந்தத்தோடு நீங்கள் கூட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, அது தியானம். குப்பையை போய் கூட்டணுமா அப்படின்னு சடைஞ்சுக்கிட்டா அங்கே தியானத்தன்மை இல்லை. ஒட்டை அடிக்கணும் அப்படின்னா ஒட்டை அடிக்கும் போது கூட ஆனந்தமாக ஒட்டை அடிக்கிறது, அது தியானம். சமையல் பாத்திரங்களை விளக்குவதிலிருந்து எல்லாத்தையுமே ஆனந்தமாக விளக்கி வைக்கிறது, அது தியானம்.
ஆஃபீஸில் போய் வேலை செய்யும்போது எல்லா பொறுப்புகளையும் எடுத்து உங்கள்கிட்ட கொடுத்தா கூட அந்த பொறுப்புகள்லாம் சிறப்பாக செய்யுது, அது பேர் தியானம். ஒரு ஆதார் கார்டு மாற்ற போகிறதுக்கு அட்ரஸ் முன்னே சோம்பேறித்தனம் படாமல் போய் அதை செஞ்சுட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அது பேர் தியானம். இப்படி எதுவாக இருந்தாலும் அதை இன்பமாக எடுத்து எவர் ஒருவர் தொடர்ந்து செய்கிறாரோ அது முழுமையான தியானம். அந்த தியானத்தோடு சேர்த்து இறைவன் பணியை கொடுத்துருக்கான்னு சொல்லி செய்கிறீங்க பார்த்தீங்களா, அது பயங்கரமான தியானம். இப்போ பட்டினத்தாரோட கதையில் நீங்கள் பார்க்கும்போது அமைதியாக உட்காந்து எப்பயாவது தியானம் பண்ணுவார். மீதி நேரத்தில் என்ன பண்ணுவாருன்னா அப்படியே தேசாந்தரம் போயிட்டே இருப்பார். நடந்து கொண்டே ஒரு செயலும் செஞ்சுக்கிட்டே அப்படி பார்த்துக்கிட்டே போயிட்டே இருப்பார். நடக்கிறது ப போகிறது வர்றது எல்லாத்தையுமே இறைவன் தான் இறைவன் தான் இறைவன் சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். எல்லா நிகழ்வுகளுக்கும் கூடயே பயணிப்பார். அப்போ அதுக்கு பேர் தியானம். எப்போதுமே தியானத்தில் இருக்கக்கூடிய யோகிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எப்பயுமே தியானத்தில் இருப்பாங்க. அப்போ எப்பயுமே தியானத்துக்கு உங்களுக்கு அவங்களுக்கு என்ன இருக்காது மனசில் மனசில் ஒரு வருத்தம், ஒரு விரக்தி, யார் வந்தாலும் போனாலும், யார் இருந்தாலும் போனாலும், யார் இல்லாட்டினாலும் அவங்களுக்கு விரக்தியே இருக்காது, ஒரு சோர்வே அவங்களுக்கு இருக்காது, ஒரு வெறுப்புங்கிறது அவங்களுக்கு இருக்காது. விருப்பு வெறுப்பற்ற தன்மையில் இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தியானத்திலேயே இருக்க கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா விருப்பு வெறுப்பற்ற தன்மையில் இருக்கலாம். உங்களுக்கு தீமை செய்துட்டாங்க ஒருத்தர், அந்த தீமையை செய்வதற்கான காரணம் நீங்கள் கொடுத்த விஷயமா வினையாக இருக்கலாம், இல்லை அவர்களுக்கு அந்த தீமை செய்வதற்கு வாய்ப்பை கொடுத்த வினையாக இருக்கலாம். அப்படி ஒரு வினைங்கிறது பேர் தான் கர்மா. அப்போது ஒரு கர்மாவை நாம் கொடுக்காமல் ஒருவர் தீமையை செய்ய இயலாது. அப்போ அந்த கர்மாவிற்கான காரணத்தை நீங்கள் கொடுக்கறதுனால அது நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே என்ன ஆயிடும், இந்த தீமைக்கான விஷயத்திலிருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்போ தொடர்ந்து நீங்கள் தியானத்துலேருந்து சரியான முறையில் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் தீமை செய்ய முடியுமா? அங்கே வந்து பிரச்சனை வந்து வருமா? அந்த பிரச்சனை சிக்கிக்க முடியுமா? எதுவுமே நடக்காது. அப்போது இந்த பயிற்சியை செய்வதற்கு காலம் கண்டிப்பாக தேவை. தினந்தோறும் முதல் பத்து நிமிஷம் ஆரம்பித்து அது பதினஞ்சு நிமிஷம் ஆக்கி, அதுக்கப்புறம் வந்து அரை மணி நேரம் ஆக்கி, அதுக்கப்புறம் நாற்பது நிமிஷம் ஆக்கி, அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம், குறைஞ்சது நாற்பது நிமிஷம் ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து இந்த பயிற்சியை செஞ்சுட்டு மீதி நேரத்தில் உங்கள் வேலையை மட்டும் செஞ்சு கொண்டு அந்த வேலையில் எல்லாத்துலேயுமே தியானத்தை இன்க்ளூட் பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே தியானம் தான். அப்போது தனியாக ஒரு மனிதன் அமர்ந்து தியானம் செய்வது முக்கியமா, எல்லா வேலையும் தியானத்தன்மையோடு இருப்பது முக்கியமா? அந்த மனப்பக்குவம் வருவதற்கான காலங்கிறது நிறைய அடிபடுறதுக்கு அப்புறம் தான் நிறைய பேருக்கு வரும். ஆனால் அடிபடாமல் வருவதற்கான வாய்ப்பை நீங்கள் இப்போ நீங்கள் இந்த வீடியோ முழுசாக கேட்டு யாராவது பண் பின்பற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சீக்கிரம் வந்துடலாம். முழுசாக அந்த வீடியோவை இருபத்தி நிமிஷத்துக்கு மேலே கேட்கணுமே, கேட்டால் தான் அந்த இடத்துக்கு வந்து போக முடியும். கேட்கலைன்னா கேட்கலாம் எப்படி போகிறது? போகிறதுக்கு வாய்ப்பு கம்மியாயிருமா? அப்போ கேட்கணும். முழுசாக கேட்டால் மட்டும்தான் பின்னாடி எப்பயுமே ரகசியங்களும் எல்லா விஷயம் எளிமையாக தான் இருக்குது. ஆனால் அந்த எளிமையான விஷயத்தை யார் சொல்கிறார்களோ அவர்களை கேட்பதற்கான வாய்ப்பு தான் இங்கே குறைவாக இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து தியானத்தன்மையில் மூழ்கி போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன கிடைச்சிடும், விடுதலைங்கிறது மிக விரைவாக கிடைக்க தொடங்கிடும். யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்கெல்லாம் பயன்படுத்துங்க. தியானத்தன்மையிலேயே இருப்பதற்கு ஒரு வழிகாட்டி அப்படிங்கிறது உருவ மத்தியில் நடக்கக்கூடிய அதிசய மாற்றம். இந்த அதிசயத்தில் நிலைத்து நின்று நீங்கள் பயணம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கஷ்டமே இல்லாத மாதிரியே தெரியும். ஆனந்தமாக இருப்பது போல உணரக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வு வந்து தெரிய தொடங்கும். அந்த அற்புதத்திலே வாழும்போது எல்லாமே ஆனந்தமாக இருக்கும். அப்படி அனைத்தையும் ஆனந்தமாக பெற வேண்டும் என்றால் நீங்கள் என்ன பண்ணணும், தியானத்தன்மையை கையில் எடுக்கணும்.
எடுக்கிறதுக்கான முயற்சி பண்ண முடியுமா? யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ இந்த ஆவணி அவிட்டத்திலிருந்து இன்றையிலிருந்து தொடக்கமாக வைத்து நீங்கள் என்ன பண்ணலாம், இதை செயல்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் ஒரு ஒப்பந்தம் வந்து போட்டுக்கலாம், உங்கள் உடம்புக்கும் உங்கள் தியானத்தன்மைக்கும் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு இந்த ஆவணி அவிட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், இது நீங்கள் செய்ய தொடங்கினீங்க அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது எல்லையில்லாத இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி தியானமெல்லாம் பண்ணி கூட நிறைய பிரச்சனை வருது, நிறைய தொந்தரவு வருது, ஏகப்பட்ட வம்பு வழக்கு வருது அப்படின்னா அதற்கு எல்லாவற்றுக்கும் ஒரே ஒரு காரணம் தான். என்ன காரணம் அப்படின்னா உங்களுடைய கர்மா துரத்தி உங்களிடம் வருகிறது. அந்த கர்மா வரும்போது மறுபடியும் மறுபடியும் நீங்கள் தியானத்தின் இருக்க இருக்க அந்த கர்மா கரைந்து கொண்டே வரும். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து எந்த விதமான தொந்தரவும் எந்த விதமான துன்பமும் வராத காலம் உருவாகும். அப்படி வராத காலம் உருவாகும் போது உங்களுக்கு கர்மாவெல்லாம் கழிந்து மறைந்து நீங்கள் புத்தம் புது மனிதராக மாறிவிட்டீர்கள் என்று அர்த்தம். சரியா? ரொம்ப நன்றி தொடர்ந்து பார்த்ததுக்கு. வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்கங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.